அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் 17ஆம் தேதி முதல் உங்களுடைய கடன் ஏழ்மை நீங்கி அரசனை போல் வாழக்கூடிய அளவிற்கு பல நன்மைகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில் விருச்சிக ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள் 17/11/2025 தேதி முதல் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் குரு அதி வக்ரம் பெறுகிறார். அதேபோல் சிம்மத்தில் கேதுவும், துலாம் ராசியில் புதனும் சுக்கிரனும், விருச்சகத்தில் சூரியன் செவ்வாயும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கின்றன. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மட்டுமில்லாமல் கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி வக்ர நிவர்த்தி பெறுகிறார். இதன் காரணமாக விருச்சக ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான் முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சக ராசியை சேர்ந்த விசாகம் 4ஆம் பாதம் முதல் அனுஷ் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த கார்த்திகை, அதாவது தமிழ் மாதமான கார்த்திகை மாதத்தின் தொடக்க நாளிலேயே உங்களுடைய ராசி 4ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகிறார். ராகுவும் அவரோடு இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பலம் பெறும் இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியம் சீராகி உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால் காண முடியுங்க. வாகனங்கள் வாங்கும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சக ராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கேட்ட சலுகைகள் உடனடியாக கிடைக்குங்க. உயரதிகாரிகள் உங்களுக்கு கேட்ட உடனே கொடுக்க இருக்காங்க. தாய் வழி ஆதரவு திருப்தி தருங்க. அதே சமயம் தாயினுடைய உடல் நிலையில கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது தேவையில்லாத வீண் விரய மருத்துவ செலவுகள் ஏற்படாமல் இருக்க உங்களுக்கு உதவிகரமாக இருக்குங்க. எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசினியர்களான உங்களுடைய வாழ்வில் ஜென்ம ராசியில் சூரியனும் செவ்வாயும் இணைந்திருப்பதும், அர்த்தாஷ்டக ராசியான கும்பராசியில் வக்ரசனி ராகுவும் சேர்ந்திருப்பதும் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்துதுங்க. இரவில் நெடுநேரமாக கண் விழித்து தேவையற்ற வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வது, நேரங்கட்ட நேரங்களில் உணவருந்துவது, தரக்குறைவான உணவகங்களில் உண்பது ஆகியவற்றை கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. குறிப்பிட்ட நேரத்தில் உண்ணுவது, உறங்கச் செல்வது மிக மிக அவசியம் என்பதையும் கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. குறிப்பா உங்களுடைய ஜென்ம ராசியில் அதி உக்ரமான சூரியனும் செவ்வாயும் இணைந்திருக்கும் போது உடல் அதிக உஷ்ணத்தை தாங்க வேண்டியிருக்கும் என கிரகநிலைகள் அறிவுறுத்தும் பட்சத்தில் உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் உட்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. அதேபோல் தரக்குறைவான உணவகங்களில் உணவு உண்பதையும் தவிர்ப்பது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. இத்தகைய கிரகநிலைகள் அமையும் போது சம்பந்தப்பட்ட அன்பர்கள் வாரம் ஒரு முறையாவது நல்லெண்ணெய் ஸ்நானம் செய்து கொள்வது அவசியம் என ஆயுர்வேதம் வலியுறுத்துது. உஷ்ணத்தை குறைக்கக்கூடிய உணவுப் பொருட்களான நீர்மோர், இளநீர், தர்பூசணி, நொங்கு ஆகியவற்றை உணவில் அதிகம் சேர்த்துக் கொள்வது நல்லதுங்க. மேலும் நீர் அருந்துவதும் சரீரத்திற்கு நன்மைகளை செய்யும் என்பதையும் ஆயுர்வேத நூல்கள் விளக்கியிருக்கு. கூடுமான வரையில் தேவையற்ற அலைச்சல்களை குறைத்துக் கொள்வதும் ஓய்வெடுப்பதும் அவசியம் என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தெளிவுபடுத்துதுங்க. அதே போல் விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு சனி பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஜீவனக்காரகரான சனி பகவான் ராகுவுடன் இணைந்து அர்த்தாஷ்டக ராசியில் கும்பத்தில் சஞ்சரிப்பதால் வேலை பார்க்கும் இடத்திலும் பேச்சிலும் செயலிலும் நீங்கள் அதிக ஜாக்கிரதையாகவும் கட்டுப்பாடும் செயல்படுவது பல தருணங்களில் மேலதிகாரிகளுடன் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடும் என்பதை கிரகநிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதனால் இது மாதிரியான நேரங்களில் நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் உணர்ச்சி வசப்படாமல் நடந்து கொள்வது அவசியம். விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர் சிலருக்கு இடமாற்றம் அல்லது பதவி மாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. அந்த மாற்றத்தினால் மன நிம்மதி பாதிக்கப்படும். அது பெரும்பாலும் உங்களுடைய விருப்பத்திற்கு மாறாகவே இருக்குங்க. கூடுமான வரையில் வளைந்து கொடுப்பது புது பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்க்க உதவும் என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரகநிலைகள் இக்காலகட்டம் முழுவதுமே வர்த்தகத்துறையினருக்கு சாதகமாக இல்லைங்க. கூடுமான வரையில் புதிய முதலீடுகளையும் விஸ்தரிப்பு திட்டங்களை தவிர்ப்பது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் குறைய இருக்கு. ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு வெளிநாடுகளில் உள்ள வர்த்தக நிறுவனங்களினால் புதிய பிரச்சனைகள் ஏற்படுங்க. முக்கிய பிரச்சனை அனைத்திலும் தீர ஆராய்ந்து பார்த்து அதன் பின்பே முடிவெடுப்பது எதிர்காலத்திற்கு நன்மை செய்யும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வு ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வாய்ப்புகள் குறையாதுங்க. இருந்தாலும் வருமானம் மட்டும் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்காது என்பதை கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. கையில் இருப்பது கொண்டே நீங்கள் சமாளிக்க வேண்டிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். மக்களிடையே செல்வாக்கும் புகழும் குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. குறிப்பாக கட்சியில் பொறுப்போ அல்லது பதவியோ கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை நீங்கள் சரிவர பயன்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. அதே போல் அரசியல் துறையினரை பொறுத்தவரை அரசியல் துறைக்கு அதிகாரம் கொண்ட கிரகங்கள் சிறிய அளவிலேயே சுபபலம் பெற்றுள்ளதால் இத்தருணங்கள்ல அரசியல் துறையினருக்கு ஓரளவே நன்மைகள் ஏற்பட இருக்குதுங்க. மக்களிடையே செல்வாக்கு அதிகரிக்கும். கட்சியினரின் திட்டமிட்ட பிரச்சாரம் உங்களுடைய செல்வாக்கை பாதிக்கும் என்பது கிரகநிலைகள் அறிவுறுத்தும் பட்சத்தில் அதற்கு தகுந்தாற்போல் நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் நடந்து கொள்வது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள புதன் மற்றும் குரு ஆகிய இரு கிரகங்களும் அனுகூலமாக இல்லைங்க. இதன் காரணமாக பாடங்கள்ல கவன சிதைவு உண்டாகும். அதே போல் படிக்க உட்கார்ந்தால் உறக்கமும் சோம்பலும் அசதியும் மேலிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. ஒரு சிலருக்கு குடும்ப சூழ்நிலையும் பிரச்சனைகளும் மனதை அரிக்குங்க. இதுவே படிப்பில் சிரமத்தை குறைக்க வாய்ப்புகள் இருக்குதுங்க. சிரத்தை குறைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் அவற்றை பற்றி கவலைப்படாமல் இன்றைய கல்விதான் நாளை எதிர்காலம் என்பதை உணர்ந்து உங்களுடைய முழு கவனத்தையும் கல்வி செலுத்துவது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு அதிபதி கிரகம் செவ்வாய் ஆவார். அவர் சூரியனுடன் சேர்ந்து விருச்சக ராசியில் சஞ்சரிப்பது நன்மை தராது. வயல் பணிகளில் உழைப்பு கடினமாகுங்க. அண்டை நிலத்தவரோடு பகையுணர்ச்சி மேலிடருக்கு. விளைபொருட்களை ஏற்றுமதி செய்யும் வர்த்தகங்களுக்கு வெளிநாடுகளிலிருந்து வரவேண்டிய பாக்கிகள் தாமதப்படுங்க. அதனால் பகை பிரச்சனை ஏற்பட இருக்கு. அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் விருச்சக ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜென்ம ராசியில் இணைந்து சஞ்சரி சூரியன் மற்றும் செவ்வாயானால் அர்த்தாஷ்டக ராசியில் நிலை கொண்டுள்ள சனி ராகுவினுடைய கூட்டுச் சேர்க்கையினாலும் அடிக்கடி உடல் ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு அன்றாட பணிகள்ல கூட கவனிக்க இயலாத நிலை ஏற்பட இருக்குதுங்க. மருத்துவ செலவுகள் கவலை அளிக்குங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றால் உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதனால் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்று பார்க்கும்போது செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகள்ல ஒரு ஏழைக்கு உணவளிப்பது மிகச்சிறந்த பரிகார பலனை ஏற்படுத்தும் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்கிறது.